மேசராசியில் பிறந்த அன்பர்களை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நாள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் நடந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து நீங்கள் அவசரப்பட்டு யாருக்கும் நீங்கள் வாக்கு எதுவும் கொடுக்க வேண்டாம். புதிய முயற்சிகள் ஈடுபடுறது வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சளவு இன்றைக்கி வந்து தவிர்த்துருங்க. ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஹாப்பியாக நல்லா ஜாலியாக போகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த செல்ஃப் மோட்டிவேஷன், தன்னம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப அதிகப்படியாக இருக்கும். உங்களுக்கு வந்து இன்றைய இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களோட மேரேஜ் லைஃப்பும் சரி, உங்களோட லவ் லைஃப்பும் சரி, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மிதுனராசி அன்பர்களை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து ஆன்மீக எண்ணம் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பெண்ணோட ஒரு ஆதரவு உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். சீக்கிரட்டாக நீங்கள் வந்து ஒரு சில காரியங்கள் வந்து இந்த கால இன்றைக்கி வந்து நீங்கள் செய்வீங்க. ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து மறைமுகமாக வந்து அதுக்கு ஆதரவு கிடைக்கிற அமைப்புகளும் இன்றைக்கி இருக்குது. ஸோ பயணங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி நாள் இருக்குது. கடகராசிக்கு இன்றைக்கி திருமண பேச்சுவார்த்தைகள் வந்து நல்லபடியாக முடியும். திருமண வாய்ப்புகள்லாம் தேடி வரும். தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இன்றைக்கி நீங்கள் நினைச்ச காரியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சாதிச்சு காட்டுவீங்க. ஸோ பணவரவுகள்லாம் இன்றைக்கி வந்து நாள் நல்லா இருக்குது. நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த காரியம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து நல்லா சிறப்பான நாளாக தான் இருக்குது. சிம்ம ராசிக்கு இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் நினச்ச காரியத்தை வந்து சாதிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி செஞ்ச ஒரு வேலைக்கு, நீங்கள் இதுக்கு முன்னாடி பண்ண ஒரு ஹார்ட் ஒர்க்குக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து அதுக்கான ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். ஒரு சில நபர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து இன்றைக்கி முடிஞ்சளவு வந்து நீங்கள் வந்து பேலன்ஸாக போகிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. அது குடும்பத்தையும் வேலையும் வந்து பார்த்தோம்னா ஒரு சமநிலையாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. குடும்பத்தில் இருக்க சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து முடிஞ்சளவு வந்து குறைக்க முயற்சி பண்ணுவீங்க. ஸோ திருமண விஷயங்களை பொறுத்தளவுக்கு வந்து உங்களுக்கு இன்றைக்கி ஒரு சில மனக்கசப்புகள் வந்தாலும் திரும்ப அதுவே சால்வ் ஆயிரும். கன்னிராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு பேலன்ஸாக போ கொண்டு போகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். துலாம் ராசிக்கு இன்றைக்கி நல்லா ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிருவீங்க. நல்ல ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு நாளாகவும் இருக்கும். நீங்கள் வந்து எதிர்காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு இன்றைக்கே நீங்கள் வந்து ஒரு அடித்தளம் போடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை, தொழில், வியாபாரம் இது எல்லாத்துலேயும் நல்லா முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்றைய நாள் வந்து துலாம் ராசி என்பவர்களுக்கு இருக்குது.
விருச்சிகராசி நண்பர்களுக்கு வந்து இன்றைக்கி நல்லா ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு புது நண்பர்களையோ புது நபர்களையோ வந்து பார்த்தோன்னா சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நீங்கள் குடும்பம் எடுத்துட்டாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய வேலையை எடுத்துட்டாலும் சரி, நீங்கள் வந்து ஒற்றுமையாக செயல்படுவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நபர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இன்றைய நாள் அப்படிங்கிறது நீங்கள் வந்து வெற்றியை கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்கள் வந்து பார்த்தப்பன்னா இந்த நாளை இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து கொஞ்சம் போர் அடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஸோ எதிர்பார்ப்புகள் வந்து இந்த கா இன்னைக்கு பொறுத்தளவுக்கு நீங்கள் யார்கிட்டையும் எதிலுமே எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்க்குற விஷயம் எனக்கு வந்து ஏமாற்றத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்குது. வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தோன்னா கொஞ்சம் இன்றைக்கி மந்தமான சூழ்நிலை தான் இருக்கும். ஸோ சம்மந்தமில்லாத ஒரு விஷயங்களை வந்து திங்க் பண்ணி உங்களை நீங்களே சோகமாக இருக்கிற வாய்ப்புகள் வந்து இன்றைக்கி இருக்குது. இன்றைய நாளை பொறுத்தளவு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து சிந்தனை மிகுந்த ஒரு நாளாக இருக்கும். மகர ராசி அன்பர்களை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கனால வந்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. முக்கியமாக நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருங்க. புதிய முயற்சிகளை வந்து நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. முக்கியமாக வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்சளவு வந்து விட்டு கொடுத்து போங்க. உங்கள் கணவனாக இருக்கட்டும், உங்கள் மனைவியாக இருக்கட்டும், விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா உங்கள் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இன்றைக்கி நாளை இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு நல்லா இருக்குது. கும்பராசியை பொறுத்தளவுக்கு வந்து வடிவேலு சொல்கிற மாதிரி வந்து எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இன்றைக்கி செய்யக்கூடிய செயல்கள் வந்து பார்த்தீங்கன்னா திட்டம் போட்டு பண்ணுவீங்க, பிளான் பண்ணி பண்ணுவீங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சரியான வழிகாட்டுதல்களும் நல்ல ஒரு அறிவுரைகளும் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பீங்க. ஒரு சில நபர்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து இடம் மாற்றம், இல்லாட்டி வந்து வீடு மாற்றம், இல்லாட்டி பதவி மாற்றம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி நாள் இருக்கும். மீனராசி நண்பர்களுக்கு இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சுமாரான ஒரு நாள் தாங்க. நீங்கள் வந்து தனிமையாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. யாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து இன்றைக்கி நாளை வந்து நினச்சிப்பீங்க. ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலை மாட்டிகிட்டு இருப்பீங்க. நம்ம வந்து அடுத்து என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம்னு வந்து ஒன்றுமே தெரியாமல் ஒரு கண்கட்டின ஒரு சூழ்நிலை மாதிரி உங்களுக்கு இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எந்த ஒரு செயல் செய்கிறா இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. இதே மாதிரி அன்றாட ராசி பலன்கள் நீங்கள் வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முடிஞ்சளவு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் உங்கள் நண்பர்கள் வந்து பார்த்தோன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.